செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் பாவங்கள் போக்கும் கும்பாபிஷேக வகைகள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். நாம் வாழ்வில் 3 ஜென்மங்கள் செய்த பாவங்களை ஒரு கும்பாபிஷேகம் கண்டுகளிப்பதினால் நீங்கும் என்பார்கள். அத்தகைய கும்பாபிஷேக வகைகளை பற்றி காண இருக்கிறோம். அதில் முதலாவது ஆவர்த்தம். ஓரிடத்தில் புதிதாக ஆலயம் அமைத்து பிரதிஷ்டை செய்யப்படும் மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுவது ஆவர்த்தம். இரண்டாவது வகை அனாவர்த்தம். பூஜை இல்லாமலும் ஆறு கடல் இவற்றால் சேதம் அடைந்திருந்தாலும் அக்கோயிலை புதிதாக நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்வது அனாவர்த்தம். மூன்றாவது வகை புனராவர்த்தம். கருவறை, பிரகாரம், கோபுரம் முதலியன பழுதுபட்டிருந்தால் பாலலயம் செய்து அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வது புனராவர்த்தம். என்று அநேக கோயில்களில் பார்த்தோம்னா இந்த மூன்றாவது வகை கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, புனராவர்த்தம். நான்காவது வகை அந்தரிதம். கோயில் உள்ளே ஏதேனும் தகாதது நடந்தேறினால் அதன் பொருட்டு செய்யப்படும் பரிகாரம்தான் அந்தரிதம் என்று சொல்லக்கூடியது. ஆக பாவங்கள் போக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து நம் ஜென்ம பாவங்களை போக்கிக் கொள்வோமாக. நன்றி.